ஹலோ மக்களே, எல்லாரும் இந்த வீடியோவை முழுசாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த கதை புரியும்.
அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
சரி வாங்க கதைக்குள்ள போலாம். ஏக்கா ஏக்கா பெத்மாக்கா, எங்க போய் தொலைஞ்சா உன் பொண்ணு? நம்மளால ஏழரை மணிக்கு கூட சொல்லிட்டு அவன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஏண்டி கொஞ்ச நேரம் இரண்டி வந்து தொலைஞ்சிருவா. கயல் சீரியல் முடிஞ்சாதான் வருவா.
எக்கா, நாங்கெல்லாம் சீரியல் பார்க்கறது இல்லையா? உன் மவ மட்டும் தான் பார்க்கணுமா? இங்கே வேற ஃபுல்லாக கொசு கடி, கொஞ்ச நேரமாவது நிற்க முடியுதா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்களை யாருங்க வர சொன்னது?
இதோ இங்கே நிற்கிறாளே கண்ணாடி போட்டுன்னு கண்மணி, அவ தான் சின்ன பொண்ணு அக்கா வர சொன்னாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா.
ஏடி கண்மணி, நீ அடி எல்லாரையும் கூப்பிட்டா? எங்கடி போன அந்த சின்ன பொண்ணு? எல்லாரும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அஞ்சே நிமிஷத்துல சின்ன பொண்ணு வந்துருவா, அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏய் எல்லாரும் அங்க பாருங்க, சின்ன பொண்ணு வந்துட்டா. ஏக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாக்கா, எல்லாரும் என்ன பிடிச்சி திட்டினே இருக்காங்க.
ஏண்டி சின்ன பொண்ணு, என்ன தெரியும் இந்த ராத்திரியில் எங்களெல்லாம் கூப்பிட்டு நிற்க வச்சுக்கிற?
ஏடி சின்ன பொண்ணு, எல்லாரும் கேக்குறாங்கல்ல, சொல்லு, வாயில என்ன கொழுக்கட்டி வச்சுன்னு இருக்க? அந்த நீங்களே பேசினே இருக்கீங்க, என்ன பேச விட்டாதானே நான் சொல்றதுக்கு. சரி எல்லாரும் கொஞ்ச நேரம் அப்படியே கீழே உட்காருங்க. சின்ன பொண்ணு, நாங்கெல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு போறதுக்கு வரல, சீக்கிரம் சொல்லு, டைம் இல்ல. சரி சரி, நான் விஷயத்துக்கு வரேன். நம்மலாம் சென்னை மெரினா பீச்சுக்கு டூருக்கு போறோம்.
ஏண்டி சரோஜா, பாத்தியா, அதுக்குதான் அப்பயே மானம் இங்கெல்லாம் வராதுன்னு அடுத்த ராத்திரியில் கூப்பிட்டு வச்சு சென்னை மெரினா பீச்சுக்கு போறாங்களாம். சென்னை மெரினா பீச்சுக்கு வாடி அம்மா, நம்ம வீட்டுக்கே போகலாம். சரி வாடி கமலா, நான் போகலாம்.
அக்கா நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்கக்கா.
அடியே போடிடி, நீ சொல்றது வேற கேட்டுக்கணும், எங்களுக்கு நேரம் காலம் இல்லையா? சரி வாடி ஜெய், நம்ம வீட்டுக்கே போகலாம்.
அக்கா ஃப்ரீயா மெரினா பீச்சுக்கு கொண்டு போறேன், வரியா இல்லையா?
இத சரோஜா ஒரு நிமிஷம் இல்ல. என்னடி சின்ன பொண்ணு, நீ சொன்னது உண்மையா?
அக்கா உண்மை, நூறு பர்சன்ட் உண்மை. ஃப்ரீயா கூப்பிட்டு போறேன் உங்களெல்லாம். ஏண்டி சின்ன பொண்ணு, பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா உனக்கு? நீயே எந்த வேலை வெட்டிக்கும் போறதில்ல, எப்படி எங்கெல்லாம் ஃப்ரீயா கூட்டிட்டு போவ? ஃப்ரீயானா அதுக்குன்னு ஃப்ரீயா இல்ல.
ஏண்டி சின்ன பொண்ணு, நீ பேச்ச மாத்தி மாத்தி சொல்லாத. ஃப்ரீயா கூப்பிட்டு போறேன்ற, ஃப்ரீயா கூப்பிட்டு போலன்ற, என்னதான் உன் பேச்சு?
அக்கா உங்களை நான் இப்போ ஃப்ரீயா கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறேன். ஆனா
என்ன ஆனா?
இல்லக்கா சொல்றேன், நம்ம மெரினா பீச்சுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பன்னெண்டு மாசம் தொடர்ந்து என்கிட்ட நூறு நூறு ரூபாய் கட்டணும். ஓகேன்னா சொல்லுங்க, ஃப்ரீயா கூப்பிட்டு போயிட்டு வரேன்.
ஏண்டி சரோஜா, சொன்னது கேச்சா? வெறும் நூறு ரூபாய் தாண்டி சென்னைக்கு போலாமாடி? ஆமாடி, நீ சொல்றது சரிதான். போன மாசம் நாங்கள் போனாங்களே சென்னை ஆஸ்பத்திரிக்கு, காருக்காரன் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்குறான். இவன் என்னடானா நூறுரூபாய்க்கு கூப்பன் போயிட்டு வரானா. அப்போ நம்மளுக்கு லாபம் தானே, நாம போயிட்டு வரலாம்.
என்னக்கா உங்களுக்குள்ளே பேசினுக்கிறீங்க? டீல் ஓகேவா இல்லையா? ஆ எனக்கு ஓகே சின்ன பொண்ணு. என்ன சரோஜாக்கா உங்களுக்கு?
ஆ எனக்கு ஒரு ஓகே.
சரி, உங்களால கூப்பன் போடணும்னா ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன் அது? இந்த ட்ரிப் முடிகிற வரைக்கும் எல்லாரும் என்னை மேடம் தான் கூப்பிடணும். Call me madam. சரிங்க மேடம், ஓகேவா? புரிஞ்சுச்சா? ஆ சரிடி சரிடி, இப்பதான் சொன்னேன். ஆ சரிங்க மேடம் சரிங்க மேடம். சரி, பத்து மணிக்கு ஷார்ப்பா காலையில லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்துருங்க.
Okay madam.
சரி, குரூப் டிஸ்பஸ். கண்மணி குளிச்சி வேகமா போலாம், டைம் ஆயிடுச்சு, அப்பா வேற திட்டுவாங்க. ஆ இத வந்துட்டாங்கம்மா. சரி நடக்க சரோஜாக்கா போலாம்.
ஆ சரி சரிம்மா.
ஏண்டி சின்ன பொண்ணு, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு காசு எங்க இருந்துடி? ஆமாம்மா, போன வாரம் நான் இருபது ரூபா கொடுத்து லாட்ரி டிக்கெட் ஒன்று வாங்கியிருந்தேனா, அதுல அஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சுமா. என்னது அஞ்சாயிரமா? அதை வச்சு என்னென்ன பண்ணலாம்? போயும் போய் உங்களை ஃப்ரீயா சென்னை கூப்பிட போறேன்ற. ஏண்டி அறிவு கட்ட பெரிய பொண்ணு, அவங்க மாசம் மாசம் நூறுரூபா தந்தா வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பசங்களோட சேர்த்தா மொத்தம் நாலு பேருக்கு நாலாயிரத்தி எட்நூறுபா ஆயிடுச்சு. அவங்க சொன்ன மாதிரி கார்கார வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் கேட்குவான். மீதி ரெண்டாயிரத்தி எட்நூறுபா லாபம் தானே நம்மளுக்கு. அடி சின்ன பொண்ணு, உன்னை நான் என்னமோ ஏதோ நினைச்சேன், இவ்வளோ உஷாராக்கிறியே. சரி சரி, ரொம்ப டயர்டாக்குது, வா வீட்டுக்கு போய் ஒரு காப்பி வச்சு கொடு, நாளைக்கு பத்து மணிக்கு பார்க்கலாம். ஆ சரி, நன்றி நன்றி. ஆ சரி வாமா போலாம். ஏண்டி சரோஜா, உங்க ரெண்டு பேரும் பேகும் ஒரே மாதிரி இருக்கு?
அதுவாக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கினோங்க, அதனால தான் ஒரே மாதிரி இருக்கு.
ஏன் காக்கா, உன் மாவன் எப்பதான் வருவா? காரும் வந்துருச்சு, நாங்கெல்லாம் வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது, அவன் எப்பதான் வருவா? வந்துருவா இருடி, கொஞ்ச நேரம் போறோம் வந்துருவா. என்ன கண்மணி, மெரினா பீச்சுக்கு போய் என்னென்ன பண்ணலாம்னு பிளான் வச்சுன்னு இருக்க? அதுவாடி, பீச்சில் போய் நல்லா குளிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து ஸ்டோரி போட்டு எங்கேயா ஹோட்டலில் போய் கருவாடு குழம்பு மீன் குழம்பு சாப்பிட்ற சுகம் இருக்கே, அப்பா ஐயோ. ஏண்டி பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு ஒரு ஃபோனை போட்டு எப்போ வரான்னு கேளு. ஆ சரிம்மா சரிம்மா.
எக்கா சரோஜாக்கா, அந்த தலைவர் பொண்டாட்டி மெரினா பீச்சுக்கு போயிட்டு வந்து நம்மக்கிட்ட எப்படி பீத்திருந்தா, நாமளும் போகிறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், அவகிட்ட வந்து பீத்துறோம். ஓகேவாக்கா? ஆமாண்டி ஆமாண்டி, சரியா சொன்னேன்.
ஏய் சின்ன பொண்ணு, எப்பதான் வருவ? கொஞ்சம் சீக்கிரம் வா, எல்லாரும் உனக்காக வெயிட் பண்ண இருக்கோம். இதோ ஒரு ரெண்டே நிமிஷம் வந்துட்டேன். ஏண்டி பெரிய பொண்ணு, என்ன சொன்னாவோ? இது அம்மா ரெண்டே நிமிஷம் வந்துடுறாளா, நில்லுமா. என்ன காய்ஸ், வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க.
வாடி சின்ன பொண்ணு, எங்களை மட்டும் பத்து மணிக்கு வர சொல்லிட்டு நீ வர அப்படியே ஆட்டின்னு பதினோரு மணிக்கு அப்படி தொப்பியும் அந்த ஹேண்ட்பேக்கும் பார்த்தியா?
ஏக்கா, இத பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் இப்ப ட்ரெண்டிங்கா ட்ரெண்டிங்.
சரி வாடி டேய், போயிட்டு நைட்டுக்குள்ளே வரணும். யார் கார் ஓட்டுறது? டிரைவர் வரலையா?
எந்த பயமும் வேணாம், கார் நான் தான் ஓட்ட போறேன். என்ன சின்ன பொண்ணு, உனக்கு காரெல்லாம் ஓட்ட தெரியுமா? அடியே பெரிய பொண்ணு, கொஞ்ச நேரம் கம்மனே ரெடி. சரி, எல்லாரும் உங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்து கார் டிக்கில போட்டு வண்டியில ஏறுங்க, போலாம், டைம் ஆச்சு.
எப்பப்பப்பா என்ன வெயில், என்ன வெயில். ஏண்டி சின்ன பொண்ணு, எவ்வளோ வேர்க்குதுல்ல, கொஞ்சம் இந்த ஏசியை தான் போடுறது.
ஏக்கா மன்னிக்கவும், கார்ல ஏசி ரிப்பேரு, அதனால இப்படியே தான் போகணும்.
ஏண்டி சின்ன பொண்ணு, காசு கொடுத்து தானே வரோம், சும்மா வரோம். ஒரு நல்ல கார் தான் பார்த்து வாடகை வாங்குறது.
ஏண்டி நூறு ரூபாய்லாம் ஒரு காசாடி? என் பொண்ணு உங்க நூறு ரூபாய் கூவுன்னு போறதே பெரிய விஷயம். ஏசி தானே இல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து வாயா. கரெக்டா சொன்னமா. ஏண்டி சின்ன பொண்ணு, இன்னும் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஏண்டி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏன் கேக்குற? ஒண்ணு இல்லடி, சும்மாதான். அம்மா உன் கொஞ்சம் காலை காமியா, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். ஆ படுறி படுறி. ஏண்டி கண்மணி, நான் போய் படுக்கிறேன், நீ ஜன்னல் ஓரத்துல வந்து உட்காந்துக்கோ. ஆ சரிக்கா சரிக்கா. அக்கா எனக்கும் கார் ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுக்குதே அக்கா. ஏண்டி குள்ளச்சிம்மா, நீ ஃபர்ஸ்ட் வளரு, அப்பாரும் கத்து கொடுக்குறேன்.
சரிடி கண்மணி, காரில் ஏசி தான் இல்லை, ஒரு பாட்டாவது போடுறது, போர் அடிக்குது இல்லை, வர வழியெல்லாம் கேட்டுனே வரலாம்ல.
ஆ சரி, போடுறேன் போடுறேன். ஏண்டி குள்ளச்சி, அந்த சிவப்பு கலர் பட்டன் அமுத்து. அக்கா இந்த பட்டனாக்கா? ஆமாடி, அதே பட்டனு தான்.
నెలు చూపిస్తావో ఓ పిల్లగా వెంకటేశు చూడకపోతుంటావో కానకపోతుంటావో నా పిల్లగా వెంకట.
சரிடி கண்மணி, குளிச்சி, நீங்க எப்படி லீவ் போட்டு வந்தீங்க? அதுவாக்கா, எங்க அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டோம், எங்க அம்மா லீவ் தந்தாங்க.
ஆமாவா கமலா, உன் பசங்க லீவுக்கு பர்மிஷன் கேட்ட உடனே லீவு போடுன்னு சொல்லிட்டியா?
ஆமா சரோஜாக்கா,
நாம் மட்டும் போனால் ஆகுமா? பசங்களெல்லாம் கூவனு போனால் தானே ஜாலியாக இருக்கும். அதுவும் சரிதான்.
இங்க பாருங்க, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இறங்குற இடம் வந்துடும், எல்லாரும் ரெடியா இருங்க.
ஆ சரிடி சரிடி.
இத பெரிய பொண்ணு எழுந்துக்குமா, எழுந்துக்கோ, இறங்குற இடம் வந்துருச்சுல்ல.
ஏண்டி இது எல்டேரா இல்லை பாயாசமாடி இவ்வளோ இனிக்குது?
இது
நம்ம ஊர் எல்டேர் மாதிரி இல்லடி, அவ்வளோ தித்திப்பா இருக்கு.
கண்மணி சீக்கிரம் தான் பால் அடிடி.
இதோ அடிக்கிறேன்க்கா.
ஏண்டி சரோஜா, நம்ம சின்ன பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது. எவ்வளோ அருமையான இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்கா பாரு, சும்மா சொர்க்கம் மாதிரி இருக்கு. ஆமாண்டி, நினைச்சு கூட பார்க்கல, நூறு ரூபாய்க்கு நம்மளை கூப்பிட்டு வந்திருக்காளே. அவ உண்மையில ரொம்ப நல்லவதான்.
இவங்களும் இருக்காங்களே, என் பொண்ணோட ஐடியா தெரியாம அவளை பெருமையா புகழ்ந்துனுக்குறாங்க. அக்கா சீக்கிரம் அடிக்கா பால. ஆ இந்த அடிக்கிறேன்டி. அம்மா இங்க பாருமா, நான் இந்த கடல் மண்ணிலே எவ்வளவு அழகா வீடு கட்டி இருக்கேன்னு.
ஏய் சூப்பர் ரி குள்ளச்சி, ரொம்ப அழகா கட்டியிருக்கியே. ஏண்டி கமலா, இதெல்லாம் அந்த தலைவர் பொண்டாட்டி பார்த்தாலாம் வயிறு இருந்து செத்துருவா. ஆமாண்டி சரோஜா, நீ சொல்றது சரிதான். அவ மட்டும் பார்த்தாலும் வச்சுக்கோ தூக்கமே வராது அவளுக்கு. அவெல்லாம் இந்த மாதிரி இளநீர் குடிச்சிக்கவே மாட்டா அவ வாழ்க்கையிலேயே. ஆமாண்டி சரோஜா, சரியா சொன்ன.
இதோ இது ரெண்டும் கிடக்கல, குடிக்குது சக்கரை தண்ணின்னு கூட தெரியாம இளநீர் இளநீர்னு சொல்லுக்குது. ஏய் இது அம்மா இங்க பாரு, வாயை வச்சுன்னு கம்முரு, அவங்க கிட்ட சொல்லி ஏதாவது மாட்டி விட்டுரு போற. ஆ சரிடி சரிடி. என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறேன். அப்படியே ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.